நம்ம கணக்கீட்டை படிக்கிறதுக்கு முதல் வந்து கணக்கீட்டு கூறுகளை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும். கணக்கீட்டு கூறுகள்ன்றது வந்து சொத்து, பொறுப்பு, வருமானம், செலவு, உரிமை அல்லது மூலதனம் என்ற பிரிவாக இருக்குது. இது வந்து கணக்கீட்டு வகைகள் என்றும் சொல்லலாம். இதில் சொத்து கணக்கும் செலவு கணக்கு, இது சொத்து, இது செலவு. இதில் ரெண்டுலையும் அதிகரிப்பு ஏற்படும் என்று சொன்னால் அது வந்து வரவு பக்கத்தில் ஏற்படும், குறைவு ஏற்படும் என்று சொன்னால் அது செலவு பக்கத்தில் ஏற்படும். இதை நம்ம ஞாபகத்தில் வச்சு கொள்ளணும். இதில் முதலாவது உதாரணம் தளபாட கொள்வனவு ரூபா 3000. அதாவது தளபாடத்தை 3000 காசுக்கு கொள்வனவு செய்திருக்காங்க. இதுக்கு வந்து இரட்டை பதிவு எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், இப்போ நம்ம கொள்வனவு செய்கிறதுனால தளபாடம் வந்து நிறுவனத்திற்குள்ளே வரும். அப்படி என்று சொன்னால் தளபாட கணக்கு வரவு 3000. தளபாடம் வாரதோட காசு என்ன செய்யும்? நிறுவனத்தை விட்டு வெளியில் போகும். அதனால் காசு கணக்கு செலவு ரூபா 3000. தளபாடம்ன்றது வந்து நிறுவனத்துக்கு ஒரு சொத்து, அதனால் இங்கே தாக்கம் வந்து சொத்து அதிகரிக்குது. அதே போல் காசுன்றது வந்து சொத்து, ஆனால் இங்கே என்ன செய்யுது? காசு வெளியில் போகிறதுனால சொத்து குறைவடையுது. இதை நம்ம இரட்டை பதிவில் போட்டு காட்டுறது சொன்னால் இது தளபாட கணக்குன்னு சொன்னால் தளபாட கணக்கு வரவு 3000. அப்போ இடத்துல வரவு 3000 போடுவோம். என்னது? காசு. அதே போல் அடுத்தது வந்து காசு கணக்கு. காசு கணக்கு, காசு கணக்கு என்ன? செலவு 3000. செலவு 3000 என்னத்தால? தளபாடம். அப்போ தளபாடம் 3000. இதுதான் இதில் டிஃபோம். அடுத்த உதாரணம் செலுத்திய மின்சார கட்டணம் 4000. இது இந்த இரட்டை பதிவு வந்து நம்ம மின்சார கட்டணம் 4000 செலுத்திருக்கிறதுனால மின்சார கட்டண கணக்கு வரவு 4000, காசு வெளியில் போயிருக்கும், அதனால் காசு கணக்கு செலவு 4000. இதன் தாக்கம் வந்து இப்போ மின்சாரம்ன்றது ஒரு செலவு, செலவுன்றதுனால இங்கே செலவு ஒன்று அதிகரிக்கும். நம்ம காசை கொடுக்குறோம்ன்றதுனால செலவு குறையும், கூடி குறையும். இதுக்கு டிஃபோம் வந்து இதை மின்சார கட்டண கணக்குன்னு எடுப்போம். மின்சார கட்டண கணக்கு என்று எடுத்தால் மின்சார கட்டண கணக்கு இங்கே என்ன? வரவு. அப்போ வரவுல 4000 என்னத்தால்? காசு. இதை காசு கட்டுப்பாட்டு கணக்குன்னு எடுப்போம். காசு கட்டுப்பாட்டு கணக்கு என்ன? செலவு 4000. அப்போ செலவில் மின்சாரம் 4000.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உரிமை, பொறுப்பு, வருமானம் இது மூன்றும் வந்து அதிகரிக்கும் என்று சொன்னால் அது செலவு பக்கத்தில் அதிகரிக்கும். அதிகரித்தா அது செலவு பக்கத்தில் அதிகரிக்கும். மாறாக குறைவடையும் என்று சொன்னால் வல பக்கத்தில் குறைவடையும். சொத்துக்கும் செலவுக்கும் அதிகரிப்பு ஏற்பட்டால் அது வலப்பக்கத்தில் ஏற்படும். அதே போல் பொறுப்புக்கும் உரிமைக்கும் செலவினத்துக்கும், சாரி செலவினம் இல்லை, வருமானத்துக்கும் அதிகரிப்பு ஏற்பட்டால் அது வந்து இடப்பக்கத்தில் வரும்ன்றதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கொள்ள வேண்டும். இதுக்கு ஒரு உதாரணம், உரிமையாளர் ஈடுபடுத்திய மூலதனம் ரூபா 2 லட்சம். இதுக்கு இரட்டை பதிவு வந்து உரிமையாளர் ஈடுபடுத்தினதுனால காசு என்ன செஞ்சிருக்கும், நிறுவனத்துக்குள்ளே வந்திருக்கும். அப்போ காசு கட்டுப்பாட்டு கணக்கு வரவு எவ்வளவு, 2 லட்சம். அதே போல் அவர் உரிமையாளர் கொண்டு வாரதுனால மூலதன கணக்கு செலவு ரூபாய் 2 லட்சம். இதை வந்து தாக்கம் எழுத போகிறோம் எப்படின்னு சொன்னால் காசு வாரதுனால சொத்து என்ன செய்யும், அதிகரிக்கும். மூலதனமாக வாரதுனால மூலதனமும் அதிகரிக்கும். இதை டி ஃபார்மில் பார்த்தோம்னு சொன்னால் இதை காசு கட்டுப்பாட்டு கணக்கு என்று எடுப்போம். இது காசு கட்டுப்பாட்டு கணக்கு. காசு கட்டுப்பாட்டு கணக்கு வரவு எவ்வளோ வந்திருக்கு, 2 லட்சம். அப்போ வரவு 2 லட்சம். எதனால்? மூலதனம். அப்போ இவடத்தை போடுவோம் மூலதன கணக்கு. மூலதன கணக்கு இதில் வந்து மூலதன கணக்கு மூலதன கணக்கு மூலதன கணக்கு செலவு 2 லட்சம். இதனால் காசு. அப்போ காசு 2 லட்சம். அடுத்த உதாரணம், ரூபா 1,50,000 வங்கி கடன் பெறப்பட்டது. வங்கி கடன் பெற்றிருக்கோம்னு சொன்னால் வங்கி கடன் வந்து ஒரு பொறுப்பு. பொறுப்பு அதிகரித்தா என்ன செய்ய மாட்டோம்? நம்ம முதல் பார்த்தோமே, பொறுப்பு அதிகரித்தா செலவு பக்கம் கூடும். அப்படின்னு சொன்னால் வங்கி கடன் கணக்கு செலவு 1,50,000. அடுத்த செலவு செலவு போடணும். வங்கி கடன் கணக்கு செலவு 1,50,000. வங்கி கடன் நம்ம என்ன செய்கிறோம்? வங்கி கடனை பெறுறோம். பெறுற நாடி பெறுறனால காசு கணக்கு வரவு 1,50,000. இப்போ இங்கே பார்ப்போம், பொறுப்பு என்ன செஞ்சிருக்கு? வங்கி கடன் பெற்றதுனால பொறுப்பு அதிகரிச்சிருக்கு, காசு உள்ளே வந்ததுனால சொத்து அதிகரிச்சிருக்கு. இதை டி ஃபார்மில் பார்க்க போகிறோம். காசு கட்டுப்பாட்டு கணக்கு வந்து வரவில் 1,50,000. என்னது? வங்கி கடன். வங்கி கடன். இங்கே வங்கி கடன் கணக்கு என்ன? செலவு. செலவு பக்கம் என்ன? 1,50,000. என்னது? காசு. அடுத்தது வந்து முதலீட்டு வருமானம் ரூபா 2000. வருமானம் அதிகரித்தா என்ன செய்யும்னு பார்த்துருக்கோம். வருமானம் அதிகரித்தா செலவில் வரும், பெறுமதி செலவில் வரும். அப்படின்னு சொன்னால் முதலீட்டு வருமான கணக்கு செலவு 2000. முதலீட்டு வருமானம் எப்படி பட்டு நாம காசு. அப்போ காசு கட்டுப்பாட்டு கணக்கு வரவு ரூபா 2000. காசு வர்றதுனால சொத்து அதிகரிக்கும். முதலீட்டு வருமானம் வர்றதுனால இதை டி ஃபார்மில் பார்க்குறேன்னு சொன்னால் இதில் காசு கட்டுப்பாட்டு கணக்கு வரவு 2000. 2000 என்னதால? முதலீட்டு வருமானம். முதலீட்டு வருமானம். இங்கே முதலீட்டு வருமான கணக்கு செலவு 2000. 2000 இதனால் காசு. இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு சொன்னால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.